ஏன்டா எல்லாம் வெயிட் பண்ணிகிட்ருக்குறீங்க? ஆ சுப்பிரமணிய அண்ணன் கடைக்கு போயிருக்கான் சாமி. செல்லக்குட்டி, அண்ணன் கடைக்கு போயிருக்கான், வருவான். உனக்கு பிஸ்கட் வாங்கிட்டு வருவான். ஆ, இங்கே வெளியிலே உட்காந்துருக்குறீங்க. அண்ணன் வர லேட்டாகும். குட்டி பையா, ஏய் சுப்பிரமணி, அண்ணன் வர லேட்டாகும்டா, உள்ளே போ. போடா உள்ளே போ. அம்முக்குட்டி போ, உள்ளே போ. அண்ணன் வர லேட்டாகும், நீ உள்ளே போ. போடா உள்ளே போடா. வரமாட்டான் போ, உள்ளே போ. அண்ணன் உனக்கு சாக்லேட்டு, டைரி மில்க்லாம் வாங்கிட்டு வருவான். பிஸ்கெட்லாம் வாங்கிட்டு வருவான். ஓகேவா? இன்னும் ஒரு மணி நேரம் ஆகும் வரத்துக்கு. சமத்தா அதுக்குள்ளே உட்காந்துருக்கணும். செல்லக்குட்டி, சமத்தா உட்காந்துக்கணும். சேகன் நல்ல பையன், குட்டி பையன், நீ குட்டி பையன். நீ சமத்தா உட்காந்துக்கோ. ஆ, ரெண்டு பேரும் அமைதியாக இருக்கணும், ஓகேவா? அட்டம் பண்ணக்கூடாது.